கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சவுதிக்கு செல்ற ஹஜ் பயணிகள் வந்து பதிவு செய்யப்படாதோரோட எண்ணிக்கை வந்து கூட்டம் அதிகமானனால போன வருஷம் ஆயிரத்தி இருநூறு பேர் வந்து இறந்து போனாங்க. கூட்ட நெரிசல், அதிகமான வெயில் அந்த காரணங்களால இறந்து போனாங்க. ஸோ கடந்த ஆண்டு இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டனால இந்த ஆண்டு சவுதி அரேபிய அரசு வந்து சிங்கிள் என்ட்ரி விசா வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து தற்சமயம் மட்டும்தான், பின்னாடி மாறும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா உட்பட பதினாலு நாடுகளுக்கு வந்து இந்த சிங்கிள் என்ட்ரி இதுல வந்து பாத்தீங்கன்னா விசா நீட்டிப்பு, பல முறை போயிட்டு வர அந்த மாதிரி அனுமதி எல்லாம் இல்ல. இது வந்து பாத்தீங்கன்னா சுற்றுலா, குடும்பம், தொழில் இதுக்கும் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காகன்னா வந்து அனுமதியின்றி ஹஜ் பயணம் செல்வதற்கான ஒரு கட்டுப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து என்னன்னா சீக்கிரமே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த விசா கட்டுப்பாடு வந்து தற்காலிகமானதுதான், எப்போது வேண்டுமானாலும் மாற்றப்படலாம்னு சொல்லியிருக்காங்க.